முதல்லலாம் நிறைய முடி இந்த மாதிரி கொட்டிகிட்டே இருந்ததுங்க. ஒரு தடவை தலையில் அப்படியே கை வச்சு சீப் வச்சு வாரினா போதும், சீப்பில் வாரும்போதே அவ்வளோ முடிகள் சீப்பில் வந்துட்டு இருந்தது. இந்த அளவுக்கு முடி நமக்கு தினமும் கொட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஒரே வாரத்தில் தலையில் இருக்கக்கூடிய மொத்த முடியும் போயிடும் அப்படின்னு நினச்சிட்டு இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சேன். ரொம்ப அதிசயமாக இருந்ததுங்க. சீப்பு வச்சு சீவும்போது ரெண்டு முடி மூணு முடி இந்த மாதிரி தான் வந்தது. அதுவும் ஒரு தடவை யூஸ் பண்ணும்போதே சூப்பரான ரிசல்ட்டு கிடச்சிது. ரொம்ப ஆச்சரியமாகவும் இருந்தது. இதை நம்ம யூஸ் பண்ணுறதால தலைமுடி உதிர்வை இவ்வளோ சீக்கிரம் நம்ம கட்டுப்படுத்த முடியுமா அப்படின்னு நானே யோசித்தேன். அதே சமயத்தில் ஒரு அருமையான ரிசல்ட்டு கிடச்சிது. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதிரி நிறைய முடி உதிர்வு பிரச்சனை இருக்குது, முடி வளரவே மாட்டேங்குது அப்படின்னா இதை ட்ரை பண்ணுங்கள். ஒரு தடவை யூஸ் பண்ணாவே ஒரு அருமையான ரிசல்ட்டு கிடைக்குங்க. இப்போ சீப்பில் எவ்வளோ முடி இருக்குது பாருங்கள். முதல்ல வந்த முடிக்கும் இப்போ வரக்கூடிய முடிக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. கண்டிப்பாக இந்த டிப்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே சமயத்தில் முடி உதிர்வை சீக்கிரமாகவும் கட்டுப்படுத்திடும். இப்போ நம்ம இதுக்காக ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கலாம். இந்த பாத்திரத்தில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. தண்ணி ஊற்றிட்டு நம்ம அடுத்ததாக நமக்கு தேவைப்படுற பொருள் பார்த்திங்கன்னா கொய்யா இலைகள் தான். கொய்யா இலைகள் எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். சப்போஸ் உங்கள்கிட்ட கொய்யா இலைகள் இல்லை அப்படின்னா நாட்டு மருந்து கடைகளில் கொய்யா இலை பவுடர் கிடைக்கும். அந்த கொய்யா இலை பவுடர் கூட வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூனுக்கு நம்ம வீட்டில் சாப்பாட்டு அரிசிக்கு எந்த அரிசி யூஸ் பண்ணுவோம் அதில் ஒரு ஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த ரெண்டு பொருளையும் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். முன்னாடி காலத்துலேருந்தே தலைமுடி உதிர்வை தடுக்கிறதுக்கு முக்கியமாக நமக்கு தேவைப்படுற பொருள் அப்படின்னா வெந்தயம்தான். ஆனால் இந்த வெந்தயம் அதிகமான குளிர்ச்சியுடையது. அதனாலேயே இந்த வெந்தயத்தை நிறைய பேர் தவிர்த்துடுவாங்க. இந்த வெந்தயத்தில் ஒரு ஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாம். வெந்தயத்தை நம்ம இந்த மெத்தடில் சேர்க்கும்போது வெந்தயத்தில் இருக்கக்கூடிய குளிர்ச்சி தலையில் இறங்காது. அதனால் நம்ம பயப்படாமல் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போது இந்த தண்ணியை நம்ம ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷமாவது இப்படியே வச்சு கொதிக்க வைக்கணுங்க. இது இப்படியே கொதிச்சுட்டு இருக்கணும். இப்போ நமக்கு தேவைப்படக்கூடிய பொருள் என்னென்னா முருங்கை இலை தான். இந்த முருங்கை இலைகளும் சாதாரணமாக எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். நல்ல ஃப்ரெஷ்ஷான முருங்கை இலைகள் கிடைச்சா இதை வாங்கி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு முருங்கை இலை கிடைக்காது, நீங்கள் வெளியூரில் தங்கியிருக்கிறீங்க அப்படின்னா முருங்கை இலை பவுடர் கிடைக்கும். அந்த முருங்கை இலை பவுடர் கூட வாங்கி யூஸ் பண்ணிக்கலாங்க. ஆனால் ஃப்ரெஷ்ஷான முருங்கை இலை உங்களுக்கு கிடச்சிது அப்படின்னா இந்த இலைகளை யூஸ் பண்ணுறது தான் பெஸ்ட்டு. இப்போ இந்த இலைகளை நம்ம கிள்ளும்போது பார்த்திங்கன்னா வெறும் இலையை மட்டும் கிள்ளாமல் அதில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன குச்சிகளையும் சேர்த்து நம்ம இந்த மாதிரி கிள்ளி எடுத்துக்கலாம். முருங்கை இலைகளையும் நம்ம இந்த அளவுக்கு கிள்ளி வச்சுருக்கிறோம். ஏற்கனவே நம்ம காயறதுக்கு வச்சுருக்கக்கூடிய தண்ணியும் நல்லா காஞ்சிடுச்சு. அதில் இருக்கக்கூடிய நிறமும் நல்லா இறங்கி இருக்குது பாருங்கள். இந்த டைமில் நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு தண்ணியை அப்படியே தூக்கி கீழே வச்சிடலாமுங்க. இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். நம்ம ஏற்கனவே கிள்ளி வச்சுருக்கக்கூடிய இந்த இலைகளை அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். முருங்கையில் இருக்கக்கூடிய இலை மட்டும் சேர்க்காம அதில் குச்சியும் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க.
இப்போது இந்த ஜார் நிரம்புற அளவுக்கு நான் இலைகளை சேர்த்துருக்கிறேன். ஏற்கனவே நம்ம காய்ச்சி வச்சுக்கக்கூடிய தண்ணியை இதில் யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணி லைட்டாக சூடாக இருக்கும்போது கூட யூஸ் பண்ணிக்கலாங்க, அல்லது ஆறுனா கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். முதல்ல கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இன்னும் நமக்கு தண்ணி தேவைப்படும். அந்த டைமில் மிச்சம் இருக்கக்கூடிய தண்ணி மட்டும் ஊற்றி இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நம்ம ஒரு வடிகட்டி எடுத்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதை அப்படியே நம்ம இந்த வடிகட்டியில் போட்டுக்கலாங்க. நாம் முருங்கை இலைகள் யூஸ் பண்ணும்போது அதில் இருக்கக்கூடிய அந்த குச்சிகளையும் சேர்த்து அரைச்சிருக்கிறோம். இந்த மாதிரி நம்ம வடிகட்டி அதோட ஜூஸை மட்டும் எடுத்து யூஸ் பண்ணோம் அப்படின்னா தலைமுடியில் சிக்காமல் இருக்கும். ஒரு ஸ்பூனோ அல்லது ஒரு பெரிய கரண்டியோ எடுத்து இந்த மாதிரி அமுக்கி கொடுத்தோம் அப்படின்னா அந்த ஜூஸ் மட்டும் நமக்கு தனியாக ஃபில்டர் ஆகி வந்துடுங்க. இந்த மாதிரி லைட்டாக அமுக்கி கொடுக்கணும், அப்போ தான் அந்த ஜூஸ் ஃபுல்லாக வரும். நம்ம தண்ணி காய வைக்கும் போதும் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சா காய வைக்கணுங்க. அளவுக்கு அதிகமாக நம்ம தண்ணி வச்சு காய வைக்கக்கூடாது. நான் இன்றைக்கி ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி காய வச்சேன் இல்லைங்களா, அந்த தண்ணியை இதுக்கு கரெக்டாக இருந்தது. இப்போ இந்த அளவுக்கு நமக்கு வந்திருக்குது. இதை அப்படியே வடிகட்டி வச்சுக்கலாம். இதை நீங்கள் பயப்படாமல் யூஸ் பண்ணிக்கலாங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். முடி ரொம்ப உதிர்ந்து போயிடுது அப்படின்னா நம்ம அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா இன்னும் தலையில் இருக்கக்கூடிய முடியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உதிர்ந்துட்டே தான் இருக்கும். ஒரு தடவை இதை மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள், முடி உதிர்வு கம்ப்ளீட்டாக ஸ்டாப் ஆகிடுங்க. இப்போ நம்ம அடுத்ததாக எடுத்துக்கூடியது பார்த்திங்கன்னா கரிசலாங்கண்ணி பவுடர். இதுவும் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். கரிசலாங்கண்ணி பவுடர் அப்படின்னு கேட்கணும். இதில் ரெண்டு ஸ்பூனுக்கு எடுத்துக்கிறேன். இதையும் கையிலே எடுத்து இந்த மாதிரி நசுக்கி போட்டுக்கலாம். ஃப்ரெஷ்ஷான கரிசலாங்கண்ணி இலைகள் கிடைக்கிதுன்னா அது கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. அது பார்த்திங்கன்னா முதலே நம்ம ஜாரில் அரைச்சோம் இல்லைங்களா, அப்போவே அந்த இலைகளை போட்டு அரைச்சி இந்த மாதிரி ஜூஸ் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்ததாக நம்ம சேர்த்துக்கக்கூடிய பொருள் என்னென்னா நெல்லிக்காய் பொடி தான். இந்த நெல்லிக்காய் பொடியும் நாட்டு மருந்து கடைகளில் இருக்கும். நெல்லிக்காய் பொடியில் ஒரு ஸ்பூனுக்கு எடுத்துக்கிறேங்க. நெல்லிக்காய் பொடி பார்த்திங்கன்னா நம்ம தலையில் ஏற்கனவே நரைமுடிகள் இருக்குது, இன்னும் நமக்கு நரைமுடிகள் வரதை தடுக்கிறதுக்கு இந்த நெல்லிக்காய் பொடி யூஸ் ஆகும். அதே சமயத்தில் முடி வளர்கிறதுக்கும் இந்த நெல்லிக்காய் பொடி ஒரு சூப்பரான ரெமெடி அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நமக்கு இந்த அளவுக்கு ஜூஸ் கிடச்சிருக்குது. அதில் நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது இந்த மாதிரி லிக்விடாக கிடைக்கும். இதை நாம் இப்படியே தலையில் எடுத்து அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம தலையில் அப்ளை பண்ணும்போது நம்முடைய தலையில் ஏற்கனவே எண்ணெய் பசை இருக்குது அப்படின்னா கூட பிரச்சனையே கிடையாது. நம்ம அப்படியே கூட அப்ளை பண்ணிக்கலாங்க. ஒரு நாள் முன்னாடி நம்ம தலையில் என்ன அப்ளை பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா கூட இந்த ஜூஸ் அப்ளை பண்ணும்போது எதுவுமே ஆகாது, நம்ம அப்ளை பண்ணலாங்க. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இந்த ஜூஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப தண்ணி மாதிரி இருக்குது, இன்னும் கொஞ்சம் திக்காக உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சாப்பாடை கொஞ்சமாக மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு அந்த பேஸ்ட் எடுத்து இதில் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய அரிசி மாவு அதில் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டு பேஸ்ட் பருவத்துக்கு எடுத்து தலையில் அப்ளை பண்ணி விட்டுக்கலாங்க. அல்லது இந்த ஜூஸ் நீங்கள் இப்படியே அப்ளை பண்ணாலும் ஒரு அருமையான ரிசல்ட்டு கிடைக்கும்.
இது நம்ம அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து இருபது நிமிஷமாவது நம்ம தலையில் அப்படியே வச்சுக்கணும். அதுக்கப்புறமா நம்ம சீயக்காய் போட்டோ அல்லது ஷாம்பு போட்டோ கூட குளிச்சுக்கலாங்க. தலைமுடி உதிர்வு பிரச்சனையும் போய் தலைமுடி நல்லா திக்காக வளர ஆரம்பிக்குங்க. அதே மாதிரி இதை ஷாம்பு போட்டு குளித்ததுக்கு அப்புறமா நம்ம முக்கியமாக இன்னொன்று பண்ணணும். நாட்டு மருந்து கடைகளில் இந்த மாதிரி வேம்பாலம் பட்டை கிடைக்கும் பாருங்கள். இந்த வேம்பாலம் பட்டை பார்த்திங்கன்னா விலை ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஒரு இருபது ரூபாய்க்கு நம்ம வாங்கினோன்னா நிறையவே கிடைக்கும். கொஞ்சம் நிறைய எண்ணெய் எடுத்து நீங்கள் கொஞ்சம் நிறையவே போட்டு ஒரு பாட்டிலில் போட்டு இந்த மாதிரி ஊற போட்டு வச்சுக்கோங்க. நான் ஏற்கனவே ஒரு பாட்டிலில் நிறைய ஊற போட்டு வச்சுருக்கிறேன். அதனால் இப்போ உங்களுக்கு காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சின்ன பாட்டிலை எடுத்து போட்டு காமிக்கிறேன். இந்த மாதிரி நம்ம ஊற போட்டோம் அப்படின்னா மறுநாள் எடுத்து பார்க்கும்போது அந்த எண்ணெயோட நிறம் நல்லாவே சேஞ்ச் ஆகிருக்கும். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த வேம்பாலம் பட்டை யூஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு சூப்பரான ரிசல்ட் கிடச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்கிறாங்க. முடியும் நல்லா வளரும். அதே சமயத்தில் முடி கொட்டுறதும் நிற்கும். நமக்கு நரைமுடி பிரச்சனையும் இருக்காதுங்க. இப்போது நான் ஒரு நாள் ஃபுல்லாக இந்த மாதிரி ஊற போட்டேன். அதுக்கப்புறமா நம்ம வந்து மறுநாள் எடுத்து பார்க்கும்போது எண்ணெயோட நிறம் நல்லா மாறி இருக்குது பாருங்கள். எண்ணெயோட நிறம் மாறினாலும் இந்த எண்ணெயிலேருந்து நம்ம பட்டை எடுக்கவே கூடாது. அப்படியே ஊற போட்டு தான் யூஸ் பண்ணணும். ஏன்னா நாள் ஆக ஆக இந்த எண்ணெய் இன்னும் கருப்பு கலரில் மாறிக்கிட்டே இருக்குங்க. இப்போ இந்த எண்ணெயை நான் ஒரு பாத்திரத்தில் வடித்து ஊற்றிருக்கிறேன். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி வச்சு அடுப்பில் அப்படியே வச்சுருக்கிறேன். இந்த தண்ணி நல்லா கொதிச்சுட்டு இருக்குது. அந்த டைமில் இந்த பவுலை நம்ம அப்படியே இதில் தூக்கி வச்சுக்கலாம். இந்த பவுலும் நல்லா சூடாகும். எண்ணெயும் கொஞ்சம் சூடான பருவத்தில் வர ஆரம்பிக்கும் போது இந்த எண்ணெயை நம்ம அப்படியே தூக்கி வெளியே எடுத்துடலாம். இப்போ நம்ம தலைக்கு குளிச்சிருக்கிறோம் இல்லைங்களா, அதுக்கப்புறமா சாயங்காலமோ அல்லது மறுநாள் காலையிலையோ இதை எடுத்து நம்முடைய உச்சியில் ஃபுல்லாக இந்த மாதிரி அப்ளை பண்ணி விடணும். எண்ணெயை மேலோட்டமாக தேய்க்காமல் தலை ஃபுல்லாக நல்லா கை வச்சு நம்முடைய விரல்கள் வச்சு நல்லா மசாஜிங் பண்ணி கொடுத்து அப்ளை பண்ணும்போது நல்ல ஒரு ரத்த ஓட்டம் இருக்கும். நமக்கு எவ்வளோக்கு எவ்வளோ ரத்த ஓட்டம் இருக்குதோ அவ்வளோக்கு அவ்வளவு முடி உதிர்வு பிரச்சனை இருக்காது. அதே சமயத்தில் முடியும் நமக்கு நல்லா ஃபாஸ்ட்டாக வளர ஆரம்பிக்கும். உங்களுக்கு முடி உதிர்வு பிரச்சனை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். எனக்கு பார்த்திங்கன்னா இது யூஸ் பண்ணதுக்கப்புறமா முடி உதிர்வு பிரச்சனையே இல்லாமல் போயிடுச்சு. சுத்தமாக இல்லை அப்படின்னா சொல்லலாம். நிறைய முடி கொட்டிகிட்டு இருந்தது. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு முடி, ரெண்டு முடி, நாலு முடி, அஞ்சு முடி அந்த மாதிரி தான் சீப்பில் வர ஆரம்பிக்குது. இந்த டிப்ஸை ட்ரை பண்ணிவிட்டு கண்டிப்பாக நீங்களே கமெண்ட் பண்ணுவீங்க, ரொம்ப சூப்பராக ஒர்க் அவுட் ஆகிருக்கு அப்படின்னு. வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.